ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வந்து வட்டக்கோட்டை. இது வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோட்டை இருக்குது பார்த்துடுங்க. நாகர்கோவிலேருந்து ஒரு 12 கிலோமீட்ரு தொலைவில் இந்த வட்டக்கோட்டை இருக்குது. இது மார்த்தாண்ட வர்ம மகாராஜா இந்த கோட்டை கட்டினார். இந்த கோட்டையில் உள்ள ஒவ்வொரு சுவர்களுமே கிட்டத்தட்ட ஒரு 26 அடி உயரத்தில் நல்லா ஹைட்டாக இருக்கும். இது வந்து ஒரு பழங்கால நினைவு சின்னமாட்டு இந்த கோட்டையை வந்து வச்சுருக்காங்க. இங்கே டெய்லி நிறைய பயணிகள் வந்து வந்து போயிட்டுருக்காங்க. வந்து சுற்றி பார்த்து நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் நல்லா ஓரளவு சுற்றி பார்க்குற இடமாகவும் இந்த இடம் வந்து இருக்கிறதுனால நிறைய பேர் கன்னியாகுமரி வரவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த கோட்டைக்கும் வருவாங்க. பார்த்து நல்லா சுற்றி பார்த்துட்டு நிறைய இந்த வேறு புதுசாக கல்யாணம் ஆனவங்க, வேறு நிறையா லவ்வர்ஸ் அவங்கெல்லாம் நிறைய வந்து போய் இருக்கிற இடமாட்டு இந்த இடம் இருக்குது. நல்ல ஒரு அருமையான பிளேஸாட்டு இந்த இடம் இருக்குதுங்க. நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளத்தை பார்த்துடுங்க. இது வந்து போர் வீரர்கள் வந்து நல்லா குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மார்த்தாண்ட வர்ம மகாராஜாவால் கட்டின குளம் தான் இந்த குளம். இது ஓரளவு பார்க்க ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும். ஒரு நல்ல அருமையான இடம். வேறு இங்கே ஒரு 2 சுரங்க பாதையும் உண்டு. இப்போ அந்த சுரங்க பாதை இப்போதைக்கு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி இருந்துச்சு. நாங்களே அந்த பாதையெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கோம் வெளியே இருந்து. முன்னாடியே உள்ளே போகிறதுக்கு அளவு கிடையாது. ஆனால் இப்போ அந்த சுரங்க பாதையை மூடிட்டாங்க. இங்குள்ள சுவர்கள்லாம் நல்லா உயரமாக இருக்கும். சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது. நான் அதை காமிக்கேன் உங்ககிட்ட. இங்கே வந்து நிறையா சினிமா ஷூட்டிங் நிறைய நடக்கும் பார்த்துடுங்க. இந்த கேளடி கண்மணி பாடகன் சந்நிதி அந்த படம் என்ன படம்னு தெரியல. அந்த படத்தில் உள்ள ஷூட்டிங் நிறையா இங்கே தான் நடந்துச்சு வட்டக்கோட்டையில். அந்த படம் மட்டும் இல்லை, நிறைய படங்கள், நிறைய சீரியல் காட்சிகள், நிறையா சாங்ஸு, நிறைய இதெல்லாம் நிறைய இங்கே வச்சு தான் ஷூட்டிங் நடந்திருக்கு. ஃபுல்லாக இந்த லவ்வர்ஸ்லாம் அந்த இடத்தோடய ஓடி போகிற மாதிரி நல்லா அப்படி நிறைய வீடியோஸ்லாம் நிறையா சினிமா படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கேன் நான். மற்றபடி இந்த இடத்த பற்றி நல்லா தெரியும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனால் வெயில் காலம் இல்லாமல் மற்றபடி நார்மல் கிளைமேட்டு அந்த மாதிரி டைம்களில் இந்த வட்டக்கோட்டையை சுற்றி பார்த்தோம்னாக்கி நல்லா என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ் தான் உண்மையிலேயே. இது கொஞ்சம் அமைதியாக இருக்கும், ரொம்ப க்ரௌட் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்துட்டு வந்து போவாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க இங்கே வச்சு தான் அவங்களுக்கு மேக்ஸிமம் ஷூட்டிங் வச்சு தான் நடக்கும். எனக்குமே மேரேஜ் ஆன புதுசில் ஷூட்டிங் வச்சு தான் நடந்தது எங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல அதிகமாக ஷூட்டிங் நடந்திருக்கு. நிறைய சாங்ஸ்லாம் இங்கே வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஹீரோயினி வந்து இந்த ஓடி வருவாங்க, ஹீரோ பின்னாடி பின்னாடி துரத்திட்டே போவார். இந்த மாதிரி நிறைய சாங்ஸு, நிறைய ஷூட்டிங் இந்த இடத்துல தான் நடந்திருக்கு, இந்த பாயிண்டில் தான் நடந்திருக்கு. நிறைய சின்ன குழந்தைங்கள்லாம் ஃபுல்லாக இந்த ஆள் தான் ஓடி ஆடி விளையாடுவாங்க. இந்த படிக்கட்டில் ஏறி போகிறதும் படிக்கட்டிலேருந்து இறங்கி வர்றதும் நல்ல ஒரு அருமையான பிளேஸு. நீங்கள் போங்க, ரெண்டு பேரும் மெதுவா பிடிச்சி பிடிச்சி போங்க. மேலே நாய். ஏய் ஆமாம் ஆமாம், கவி நீயும் போ, பின்னாடி போ. கவி கவி ஓடாதுல. ஐயோ பீச்சாளி.
கடிச்சுட்டுனாக்கி.
இங்கே நிறைய சைடில் நிறைய மரங்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அவ்வளோ வேப்ப மரங்கள் தான். நான் எந்த ஒரு வீடியோ எடுத்தாலுமே ஸ்பாட்டில் நின்று வீடியோ எடுத்து அப்படியே போட பார்த்துருங்க. சுவர்கள்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த சுவர்கள்லாம் ஏன் இந்த மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னாக்கி, இப்போ நிறைய அந்த கடல் வழியாட்டு நிறைய கொள்ளையர்கள்லாம் வருவாங்க. வேறு நாட்டில் வந்து போர் தடுக்கிறது, கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி கடற்கொள்ளையர்கள் நிறைய வருவாங்க. அவங்கள இங்கேருந்து கண்காணிக்கிறதுக்கு, வேறு துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ணதுக்கு அதுக்கேற்றவாறு வாய்ப்பாட்டு கட்டினது தான் இந்த சுவர். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. இந்த கோட்டையை சுற்றி கடல் தான், பார்க்க நல்லா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா இந்த வட்டக்கோட்டை எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இது இந்த வட்டக்கோட்டைக்கு தெற்கு புறமாட்டு நான் இப்போ நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். சுற்றிலும் கடல் தான், கடல் தண்ணி தான் அதிகமாக இருக்குது. காற்று ஓவராக இருக்குது. அதுதான் கன்னியாகுமரி. கன்னியாகுமரி கோவளம் பீச்சு, வேறு சன்செட் பாயிண்ட்டு, சன்ரைஸ் பாயிண்ட்டு எல்லாமே இங்கே தான் இருக்குது. இங்கே சுற்றி நிறைய மரங்கள்லாம் இருக்கிறதுனால இங்கே வந்து வெயில் அடித்தாலும் ஒதுங்கிறதுக்கு நல்ல பிளேஸாக இருக்குது இந்த இடம். சைடில் அப்படியே உட்காந்துக்கலாம் இதிலலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வந்து வந்து போயிட்டுருக்காங்கன்ட்டு. இந்த சுவர்கள் எல்லாமே நல்ல உயரமாக இருக்கும். 26 அடி உயரம் ஒவ்வொரு சுவருமே. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ராஜா ராணியும் மேக்ஸிமம் இந்த இடத்துல தான் இருப்பாங்க. ஏதாச்சும் ஒப்பந்தங்கள் ஏதாச்சும் செயல்படுத்தணும் அப்படின்னாக்கி இங்கே வச்சு தான் எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துவாங்க. இந்த இடம் எப்படி இருக்குது பார்த்துடுங்க. இந்த வட்டக்கோட்டை சூப்பர் பிளேஸ். நான் இப்போ வந்து மதிலுக்கு மேலே ஏறி நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே வந்து இப்போ உள்ள படங்கள் மட்டும் இல்லை, முன்னாடி உள்ள படங்கள், அதாவது எம்ஜிஆர் சிவாஜி காலங்கள்ல இருந்து நிறைய படங்கள் வந்து ஷூட்டிங் இங்கே தான் நடந்திருக்கு. சிவாஜி படம் ஒரு படம் உண்டு, ராஜா அப்படின்னு ஒரு படம். அதில் ஜேம்ஸ் பாண்டு அப்படிங்கிற கேரக்டர் இங்கே வச்சு தான் அதிகமாக நடந்திருக்கு. சிவாஜி, ஜெயலலிதா நடித்த படங்கள், எம்ஜிஆர் அவங்க படங்கள் நிறைய ஷூட்டிங்ஸ் எல்லாமே இங்கே தான் அதிகமாக நடந்திருக்கு. பார்த்துடுங்க எவ்வளவு பள்ளமாக இருக்குன்னு பார்த்துடுங்க.
சரியான பள்ளம், கிட்டத்தட்ட ஒரு 26 அடி ஹைட்டு. இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வட்டக்கோட்டை ஃபஸ்ட் என்ட்ரன்ஸு. நம்ம வட்டக்கோட்டைக்கு உள்ளே வந்ததும் ஃபஸ்ட் நம்ம வந்து குளத்தை தான் பார்ப்போம். நல்ல ஓரளவு பெரிய கோட்டை தான் இது. கிட்டத்தட்ட இது ஒரு 10-15 ஏக்கருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். மேலேயும் நிறைய இடங்கள் இருக்குது. கீழே மட்டும் இல்லை, மேலேயும் நிறையா சுற்றி பார்க்குற அளவுக்கு இடங்கள்லாம் நிறையா இருக்குது. இங்கே நிறைய வேப்ப மரங்கள் வச்சு விட்ருக்காங்க. வெயில் காலங்களில் மக்கள் ஒதுங்கி இடம் வேணும் அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வட்டக்கோட்டை நுழைவாயில். இந்த தான் நம்ம உள்ளே போகணும். எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. வட்டக்கோட்டை சுவர் ஒவ்வொன்றும் எவ்வளோ உயரமாக இருக்குது பார்த்தீங்களா? பழைய காலத்து நினைவு சின்னம் இதுதான். மார்த்தாண்டவர்ம மகாராஜா இந்த வட்டக்கோட்டை எவ்வளோ பெருசாக கட்டியிருக்காருன்னு பார்த்துடுங்க. நல்ல அமைதியான பிளேஸாக இருக்குது. முன்னாடிலாம் நிறைய மக்கள் வந்து வந்து போவாங்க. இப்போ கொஞ்சம் என்னமோ தெரியல, அதிகமாக இப்போ மக்கள் அதிகமாக வந்து போக மாட்டேங்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனிமேல் நம்ம இதே மாதிரி மேலும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.